எண்ணூறு வருஷம் இருந்தான். நீ எட்டே வருஷத்துல இந்த நாட்டு பெயரை மாத்தணும்னு துடிக்கிற. எட்டு வருஷம் தான் நீ ஆட்சியில் இருந்திருக்கிற. எண்ணூறு வருஷம் ஆட்சியில் இருந்தவர்கள் எல்லா கோவில்களுக்கும், திப்பு சுல்தான் உட்பட ஹைதர் அலி உட்பட இந்து கோவில்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள், கட்டுவதற்கு துணை புரிந்திருக்கிறார்கள். முஸ்லிம் மன்னர்கள் எந்த பெயரில் இருந்தாலும் அவர்கள் இந்துக்களுக்கு எதிராக இருந்ததில்லை. யாரும் நம்ம வக்காலத்து வாங்கல, வரலாறு பேசுறோம். We are not defending Muslims. அவங்களுக்கு நாம வந்து வக்காலத்து வாங்கல, வரலாறு இது. நீ யோசிச்சு பாருங்க, எண்ணூறு வருஷம் இந்த நாட்டை இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். இருநூறு வருஷம் தான் பிரிட்டிஷ்கார ஆண்டான். ஆனா முஸ்லிம்களுடைய ஆட்சி எண்ணூறு ஆண்டுகள் இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா இந்தியாவை முஸ்லீம் நாடுன்னு டிக்ளேர் பண்றது எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் செய்யல? மதம் மாற்றுவது அவருடைய நோக்கம் இல்லை. மக்களா மனம் விரும்பி மதம் மாறுகிறார்கள். அங்க சகோதரத்துவம் இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது என்பதால் மாறுகிறார்கள்.